வணக்கம். வணக்கம் சொல்லல.
வணக்கம்.
வணக்கம். சரி, என்ன பேர் பிள்ளைக்கு?
சகஸ்ர.
சகஸ்ரா. அந்த பேர் ஏன் வச்சாங்க தெரியாதா?
தெரியா.
நீங்க அம்மாட்ட கேட்க இல்லையா இந்த அழகான பேர் என்னதுக்கு எனக்கு வச்சீங்கன்னு? கேட்க இல்லை. ஏன் கேட்க இல்லை? இப்ப கேட்டு பாருங்க அம்மாட்ட இருக்கா. அது யார் இந்த பேர் வச்சது? அம்மாவா அப்பாவா இல்ல அம்மம்மாவா அம்மா அப்பாவா அப்பப்பாவா சித்தப்பாவா பெரியப்பா பெரியம்மா, யார் வச்ச அந்த பேர்?
வச்சு சித்தி.
எந்த சித்தி?
அந்த சித்தி.
விளங்கு இல்ல.
அந்த சித்தி.
அந்த சித்தி. சித்தி என்ன பேர்?
வச்சு.
வச்சு சித்தியா? அவன முழு பேர் என்ன?
தெரியா.
முழு பேர் தெரியா? ஆடா கடவுளே, பேர் வச்ச சித்தின்ற பேர் உங்களுக்கு தெரியாதா? பாவம் சித்தி. சித்திக்கு என்ன பேர்?
வைஷ்ணவி.
வைஷ்ணவியா? வச்சு வச்சு நீங்க உங்களோட பேர் என்ன?
சகஸ்ர.
அப்ப சக்கு சக்கு நான் கூப்பிடுறாங்களா? அப்ப தண்ட பேர் மட்டும் முழு பேரை சொல்றீங்க, சித்தின்ற பேர் அரை பேரு. ஐயோ, அப்ப தம்பி எப்படி கூப்பிடுற நீங்க?
சகிஷ்ணு.
என்ன பேர்?
சகிஷ்ணு.
சகிஷ்ணு. அவருக்கு முழு பேர் என்ன?
சகிஷ்ணு ஜி சிவசர்மா.
என்ன கடவுளே வேணாம், சகிஷ்ணு ஓகேயா? ரொம்ப லெந்தா இருக்கு பேர். சரி ஓகே. முதல்ல தங்கக்குட்டிக்கு இனிய இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
Thank you.
எத்தனை வயசு பிள்ளையம்மாக்கு?
9.
9 வயசு ஆச்சா? ஆனா ரொம்ப குட்டியா இருக்கீங்களே, சின்ன பிள்ளையா? ரொம்ப அழகா சின்ன குட்டியா இருக்கீங்க நீங்க. அப்படியே இருக்கணும் என்ன? ஏன் வளர்ந்தா அப்பா அம்மா வேலை சொல்லுவீனம், படிக்கணும், கேம்பஸ் போகணும்.
பரவாயில்ல.
பரவாயில்லையா? வளர்ந்த பிள்ளை நீங்க கேளுங்க, உங்களோட வயிற்று சுத்திய கேளுங்க. வளர்ந்ததால ஹாப்பியா இருக்கீங்களாண்டு. வளர்ந்தா அப்படி கேக் எல்லாம் தர மாட்டானுங்கள். ஓ, ஏன்னா வச்சு உங்களுக்கு கேக் வந்ததா?
இல்ல, தருவாங்க.
வேற இல்ல, பாத்தீங்களா? வேற இல்ல, வராது.
தருவாங்க.
நீங்க வைஷ்ணவியை கேட்டு பாருங்க, அவங்களுக்கு கேக் வேற இல்லையா?
தருவாங்க. இல்ல, தருவாங்க. இல்ல, தருவாங்க.
சரி, எனக்கு என்ன, ஏதோ நீங்க வளர்ந்தா வராது, ஏதோ சொல்றேன். சின்ன பிள்ளையா இருந்தா மட்டும்தான் எல்லாருக்கும் பிடிக்கும். வளர்ந்தா கொஞ்சம் நடிப்பாங்க, அப்புறம் கலைச்சு விட்டுருவாங்க. எங்கேயா எங்க கலைப்பாங்க தெரியுமா? கேம்பஸ் போ, ஓடி போய் படி, வேலைக்கு போ.
பரவாயில்ல.
பரவாயில்லையா?
பரவாயில்ல.
பரவாயில்ல. அவர் தந்த விளையாட்டு. ஆனா தம்பி குட்டி, தம்பி குட்டி என்ன செய்றீங்க? அவர் தந்த விளையாட்டு. அதான் சரி. தம்பி வீட்டு யார் பாசம்? அம்மா அப்பா பிள்ளைல பாசம் கேட்டு வைப்போம். அம்மாவா அப்பாவா வீட்டுல பாசம் பிள்ளைல?
ரெண்டு பேரும்.
ரெண்டு பேரும். அப்ப சித்தி?
எல்லாரும்.
எல்லாரும் இல்லை. இப்ப அப்படி சொல்லக்கூடாது.
எல்லாரும்.
யார் ஒரு ஆள் ரொம்ப பாசம்?
இது எல்லாரும்.
இப்ப அம்மா அப்பா உங்கள பாசம் இல்லையா? தம்பிலாம் பாசமா?
எல்லாரும்.
இல்ல இல்ல, அம்மா அப்பாவும் தம்பில தான் தங்களுக்கு கூட பாசமா?
இல்ல.
உங்கள பாசமா?
எல்லாரும் என்ன பாசம்.
உங்கள எல்லாரும் பாசம்தான். ஆனா இப்ப அம்மாவுக்கு பாப்பாவுக்கும் தம்பி தான் பிடிக்குமா உங்களையும் விட?
ஆஹா.
ஓ சொன்ன
இல்ல, ரெண்டு பேரையும் பிடிக்கும்.
ரெண்டு பேரும் பிடிக்குமா? விட்டு கொடுக்க மாட்டா கடைசி வரைக்கும். சரி ஓகே ரைட். பிள்ளைக்கு அம்மாவுக்கு நாங்க மிக்கி மினி கொண்டு வந்தாங்க. என்ன நீங்க டான்ஸ் ஆடுவீங்களா? என்ன இப்ப கொடுத்தவங்க பாவம் இல்ல, நீங்க ஆட ஒரு டான்ஸ் கண்டிப்பா ஆடத்தான்.
ஆஹா.
உங்களுக்கு தம்பி ஆடுறான் பாருங்க. ஆட மாட்டீங்களா? இன்றைக்கு ஆட பண்ணா நான் போறே இல்லை. இன்றைக்கு உங்களை தூக்கியா ஆடுறேன்.
ஆஹா.
இன்றைக்கு மிக்கி மினியும் இன்றைக்கு ஆட பண்ணா போகாதா எனக்கு தெரியும்.
ஆஹா. இல்ல, நான்
அப்ப கிஃப்ட் நாங்க தர மாட்டோம்.
அப்ப
ஆடாட்டி கிஃப்ட் தரா வேணாமா? கிஃப்ட் வேணாமா? அவங்ககிட்ட அப்ப ஆட மாட்டீங்க. மிக்கிய விட்டு போறது என்ன தம்பி? இன்றைக்கு தம்பி குட்டி விட்டுட்டு போட்டே. அக்காக்கு இன்றைக்கு பொழுது போதில்லை, உனக்கு பொழுது போகுது. சரி அதை கேக் கொடுங்க, கேக் கொடுங்க. ரைட், தங்கம்மாக்கு ஒரு அழகான கேக் வந்தது. அதாவது அண்ணா வைப்பாரா? கீழே வைங்க அப்படியா. சரி, இந்த மைக்கு வேற அடிக்கடியா சுத்தம். சரி ஓகே ரைட். அப்ப கேக் பிடிச்சிருக்கா?
ஆ.
அதுல பாருங்க, டோரா புச்சி வந்திருக்காக, உங்களோட மங்கி வந்திருக்காக, வேற மேப்பு வந்திருக்காக. பாக்குறீங்களா அந்த கார்ட்டூன்?
ஆ.
என்ன அந்த கார்ட்டூன் சொல்றதுல என்ன சொல்றவா வந்தவா?
டோரா வச்சு. டோரா வச்சு.
அவ வந்து என்ன சொல்றவா?
சரியா.
இப்ப டோரா புச்சிக்கு வந்து எங்களுக்கு வழிகாட்டணும்.
ஆ.
இங்க இருந்து நாங்க வீட்டை போகணும். எப்படி டோரா வழிகாட்டுவா?
சரியா.
ரோடு, அப்புறம் காடு, அப்புறம் வீடு, அப்படி இல்ல? அப்புறம் தெரியான்றீங்க. சரி ஓகே. அந்த கேக்கோட சேர்ந்து பிள்ளையம்மா ஒரு பெட்டியை கிஃப்ட் வந்தது. அதை பாத்துருவோம். வேண்டு என்னவா இருக்கும் தெரியாதா?
சரியா.
கெஸ் பண்ணுவோம். ஒரு பெட்டிக்கே இருக்கு பெரிய கிஃப்ட் உண்டு. கரண்ட் போயிடுச்சு. அப்ப பேய் இதை வேற போகுது. என்ன வேற போகுது? பேய். இந்த இடியெல்லாம் உடிக்குது, ஜன்னெல்லாம் சாத்துது, பெரிய பேய் வேற போகுது. ஒரு சிரிக்கிறாள் அவள். ஒரு பயம் இல்லையா பேய்டா? பயமா? அதனால பயம் இல்லையா?
ஓ.
சரி ஓகே. அட குளப்படி குழந்தைகள் போய்களை கடத்த போற தெரியுமா? கடத்த போற ரெண்டு போய்களை வேணாமா? வேணாமா? அப்ப நீங்க என்ன செய்வீங்க? டான்ஸ், பரதம், குச்சிப்புடி வரவீங்களா? பாடுவீங்களா? என்ன செய்வீங்க அப்ப?
வரைவேன்.
வரவீங்க. இப்ப அண்ணா உட்கார போறோம். அண்ணா நாங்க எல்லாத்துக்கும் வேண்டாம். அண்ணாவை பார்த்து வரைய போறீங்க. இப்ப அடியா வரைஞ்சு கொடுங்க.
இல்ல,
என்ன கொடுக்க மாட்டீங்க வரைஞ்சு? அப்ப என்ன வரைவீங்க? நாய்க்குட்டி பூனைக்குட்டி சும்மா வரைவீங்க.
சும்மா வரைவேன்.
சரி, அப்ப அண்ணானை போட்டு அனுப்புறேன் உங்களுக்கு. சும்மா ஒரு நாள் வரைஞ்சு வைங்க சரியா? மைக்கில் கதைங்களேன். மைக்கில் எப்படி கேட்க முடியலமா? கிட்ட கேட்குங்க. ரைட் சரியா?
ம்.
வரைஞ்சிட்டாங்க.
இல்ல.
சும்மா வரைஞ்சிட்டாங்க. வடிவா இல்லாட்டி பரவாயில்ல. ஏன்னா என்ன இப்படி அடம் பிடிக்கக்கூடாது.
எனக்கு வரைய தெரியும்.
வரைய தெரியுமா நீங்க இப்ப கொஞ்சம் முதல்?
அது காட்சி தான் கருவேன்.
அப்படியே அதை கிருத்தாங்க, ஏதாவது ஒன்று கிருத்தாங்க. இப்ப அப்பா வந்து கடலுக்கு போறார், போய் குளிக்க போறார். என்ன எல்லாத்துக்கும் ஆண்டாவில சரியான குழப்படியா நீங்கள்?
இல்ல.
அதுவும் நல்லா சாப்பிடுவீங்களே. ஓ அதுக்கோ அப்ப என்ன சாப்பிடுவீர்கள்? அதுவும் தெரியாதே. என்ன சாப்பிடுவீங்க? என்ன விருப்பம் பிள்ளைக்கு?
பன்னீர் கறி.
பன்னீர் கறி. பன்னீர் கறியா விருப்பம் பிள்ளைக்கு? ஆ, அப்ப நாங்களும் ஒரு மாசம் தங்கிட்டேங்க. எங்களுக்கும் பன்னீர் உசுர், பன்னீர் உசுர், நன்னீர் உசுர், தண்ணீர் உசுர். என்ன அப்படித்தானே?
இங்க தாங்க வேணாம்.
தங்க ஏ எங்களுக்கு வீடு வாசல் இல்லை, நாங்களும் காரில் தான் போறதும் வாரதும். ஆ மிக்க என்ன தெரியும் நீங்க ஜோக்கா இருக்கும். இங்க இவங்க தான் போயிட்டு இன்றைக்கு அவருக்கு ஒரு நாள் வருவோம் நாங்க. ஆ சொல்லுங்க. நாங்க பாவம் தானே, கொஞ்ச நாள் இருக்கிறோம் நாங்க. வேணாமா? இது பாவம் இல்லையா? நாங்க ஒரு நாள் இது என்னடா குடும்பம் இது? அப்ப வயசு சுத்தி நீங்கள் எல்லாம் வீட்டை வாங்க, வீட்டை வாங்க, நான் கூட்டு போறேன் எல்லாரையும். உங்களோட தங்கல தானே நாங்க எல்லாரையும் கூட, அப்பா அம்மா எல்லாரும் கூட போறோம். நீங்க மட்டும் இருங்க உங்களை வீட்டுல வந்து பிடிக்கட்டும். சரி, அந்த பெரிய கிஃப்ட் கொடுத்துருங்க. தங்கச்சி ஓப்பன் பண்ணி பார்க்கட்டும். அங்கே எழுதி கொண்டு வைங்க, ஓப்பன் பண்ணி பாருங்க, மேக்க வச்சுட்டு. நின்று பாருங்க என்னது வந்திருக்கு. எந்த கடவுளே, இனி மழை காலம் தானே, இனி மழை காலம் இல்லை, இப்ப மழை வருது. தலைகளா தூக்குறான் இந்த பொம்மை. என் கடவுளே, பாவடா டேய். பேப்பம் பேப்படும். வாவ், ஒரு அழகான டெடி கொடுத்துருக்காங்க. என்ன அவங்க மிக்கியே பாடுற பாட தூக்குறதுக்கு இந்த கேட்குறா டேய், பாத்துடா. சரி ஓகே. என்ன மிக்கி கொண்டு வரலாம்? மிக்கிய ஜி டெடிய மிக்கிய மேய்க்கிறேன் என்ன பாக்க என்ன என்ன பார்க்க அப்படில இருக்கு அங்க அவன். சரி அதான் சரி, அவனுக்கு பிடிச்சி போச்சு மிக்கி. சரியா ரைட் ஓகே, அழகா இருக்கு என்ன. சரி பாரு,
வேணுமா உங்களுக்கு?
உனக்கும் பொம்மை வேணுமாடா? ஆ
சிங்கள இருக்கு தானே?
சரி, அவர் கொடுப்போமா. பொம்மை பிடிச்சிருக்கா நம்ம குட்டி?
சைஷ்ணு.
பிடிச்சிருக்கா?
சரி தான். கேக் கேக் வெட்டினா சாப்பிடு.
அழகா இருக்கா? அப்ப தம்பி கொடுப்பீங்களா?
கேக் வெட்டினா சாப்பிடுங்க.
கொடுக்க மாட்டீங்க.
கேக்
சரி, இப்போ உங்களுக்கு என்ன கிஃப்ட் இருக்கு அதை வெளியே போடணும். நாங்க அப்ப கேக்கை வெட்டிட்டு போவோம். நாங்க கேக்கை வெட்டிட்டு போவோம் சரியா?
ஓகே.
இன்னொரு கிஃப்ட் இருக்கு, நாங்க வெளியே பார்ப்போமா? Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Thangakutti, happy birthday to you. இது பேக்காடா?
சரி, ஊதி போட்டு தரேன்.
சரியா, எல்லாம் கையெடுங்க.
ஓ ஐயோ, அது மாமரத்துக்குள்ள போதெல்லாம். வா. ஓகே, அப்புறம் நாட்கள் எல்லாம் பாத்தீங்களா? நல்லா இருக்கா? அல்ல ஓ ஓ இப்போ மட்டும் ஆடுங்க. இப்போ பாட்டு போட போகிறோம், ஆடுறீங்களா? அப்போ நான் போட்டா அப்போ எங்களை கலக்கிறதுலே உரியா இருக்கா. வீட்டை தங்க வேணாம், சரியா ஓடுத்துறையும் கூட எல்லாம் இப்படியே தங்கச்சி வீடி வெள்ளா பாசம் பிடிச்சிருக்கே. எது பிடிச்சா வந்ததுல? வெடியா பிடிச்சதா, கேக்கு பிடிச்சதா, டெடி பியர் பிடிச்சதா, எது பிடிச்சது?
எல்லாமே பிடிச்சது.
எல்லாமே பிடிச்சது. உனக்கு எல்லாமே அம்மா பிடிக்குமா, அப்பா பிடிக்குமா, எல்லாம் பிடிச்சிருக்கு. எல்லாமே எல்லாம் இன்னும் எல்லாம் எந்த கடவுளை பிடிக்கும் பாப்போம்.
எல்லாம் எல்லாமே.
எந்த கடவுளை? இப்ப எந்த பாடம் பிடிக்கும்?
எல்லா பாடம். கதை பாடம்.
கணித பாடம். கணக்கு சொல்லுங்க. ஒன்று ஒன்று எத்தனை? ஒன்று ஒன்று எத்தனை?
ரெண்டு.
ஏ ஒன்று ஒன்று 11 இல்ல.
ரெண்டு.
இது என்ன போய் கணக்கு?
ஒன்று ஒன்று ரெண்டு.
ஒன்று. சரி, இப்போ உங்களுக்கு இப்போ டெடி பியர் கொடுத்து வெடியெல்லாம் போட சொல்லி இவ்வளோ பரிசு கொடுத்தது யார் சொல்லுங்க? அப்ப
மாமா.
மாமாவா? எந்த மாமா?
ரெண்டு விவேக் மாமா, பிரதீப் மாமாவும்.
நிக்கணுமா?
இல்ல.
அப்ப
அவங்க எங்க இருக்காங்கன்னு சொல்லுங்களேன்.
நிக்கணுமா?
கோயில்ல.
எந்த கோயில்?
அங்க மலேசியா கோயில்ல.
மலேசியா. ஏ இங்க கோயில் அங்க போனவங்களா? ஆ ஏன் அங்க போனீங்க மலேசியாவுக்கு?
சரியா.
தெரியலையா? கேட்கலையா நீங்க ஏன் மாமா மலேசியா போனீங்க அப்படின்னு கேட்கவே இல்லையா? கேட்கல. அப்ப மாமா கொடுத்தது ரெண்டு மாமான்றீங்க, எந்த மாமா கொடுத்துருப்பார்?
ம். ரெண்டு மாமாவே.
இது எல்லாமே கதை இல்லை.
இல்ல, ரெண்டு மாமா தான்.
ஆனா மாமா கதைக்கு இல்லையே.
இல்ல மாமா.
என்னோட கதை ஒரு பொம்பளை பிள்ளை.
சரி
ஓ
இல்ல மாமா.
மாமா நான் யாரு கதைச்சிருப்பான்னு சொல்லு.
விவேக் மாமா.
யார்கிட்ட சொல்லி கதைச்சிருப்பாரு மாமா?
மாமா கிட்ட சொல்லு.
ஆ
என்ன பேர் மாமிக்கு?
ராகவி மாமா.
ஆ ராகவி மாமி என்ன? சரி, அவங்க தான் எனக்கு எல்லாம் கதைச்சாங்க, இந்த மாதிரி ஒரு வடிவான பொம்பளை பிள்ளை ஒன்று இருக்கு எங்கள்கிட்ட. ஏன் சிரிக்கிறீங்க? வடிதானே நீங்க? இது என்னடா இது, நாங்கள் சொல்கிற மடியா பிள்ளைன்னு நாங்கள் போய் சொல்ல மாட்டோம். சரி, தம்பியை விட நீங்கள் தான் ரொம்ப அழகா இருக்கீங்க. தம்பி ஜலசா இல்லை, ஜலசா இல்லை.
கவலையில தான் கோபம்.
சரி, அப்ப என்ன சொல்ல போறீங்க உங்களுடைய மாமா மாமிகளுக்கு?
Thank you.
வேற நல்லா படிச்சு என்ன ஆக போறீங்க வருங்காலத்துல?
ஓ ஓகே, இப்ப மறந்த இடத்துல
யோசிக்கல.
இங்க இவ்வளவு இன்னும் யோசிக்கலையா? வருங்காலத்துல என்ன ஆக போறீங்கன்னு தான் யோசிக்கணும். மனுஷன்
அவன் இன்னுமே யோசிக்கிறேன். நானும் கேட்டேன், இன்னும் ஒரு முடிவுக்கு வரல.
ஐடியாவே இல்லையா? அவர் ஆசை இல்லையா?
அது இருக்கு, யோசிக்கல.
என்ன ஆசை இருக்கு?
அதான் தெரியும்.
நீ எல்லாத்தையும் நல்லா மழுப்புறவங்க. சரி, ஓகே. அப்ப இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். இப்ப நாங்க விடைபெறோம். சரியா? மாமா பிடிச்சிருக்கா?
இல்ல.
பாத்தியா, கொஞ்ச நேரத்துல நான் மணமகள் நான் ஓமன்னு சொன்னோன்னு. டேய் சாமி பாயாடுறா, இதுல படு பண்ணாங்க இன்றைக்கு போறது நாங்க என்ன நான் வெளியாக படுத்துட்டு போறோம்ப்பா. சரி, போயிட்டு வர்றாங்களா? பாய்.
பாய்.
அப்ப சி மாமாக்கு I love சொல்லுது, I love you மாமா அதுவும் சொல்ல மாட்டீங்க.
Thank you.
Thank you மட்டும் சொல்லுவீங்களா? மாமாக்கு லவ் you இல்லையா? அப்ப அப்பா அம்மாக்கு லவ் you இல்லையா? அவங்க மட்டும் சொல்லுவீங்க. பாவம் இல்லையா மாமாவும் மாமியும்?
பாவம், அழ மாட்டாங்க.
அழப்புறானுகள். ஏ அழுவானுகள். நீங்க I love சொல்லி அழுவானுகள் அவங்க.
இல்ல, அழ மாட்டாங்க.
அழமாட்டாங்களா? சரி, எனக்கு நான் இந்த வீடியோ அனுப்பி விடுறேன். பார்த்து அழுதாவே ஒரு வீடியோ போடுவீங்க, பார்த்து நீங்க அழுங்க.